Hello guys, welcome back to the cinema circle. இந்த வாரம் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, விஜய் அவர்கள் வந்து சினிமாக்கு வந்து 33 இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ அந்த ஜேர்னி பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பேசலாம்.
ஓகே, அதுக்கு முன்னாடி நேற்றுக்கு வந்து ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து காலமாயிட்டாரு. ஏவிஎம் அப்படிங்கிறது முதன்மையான ஸ்டுடியோ ப்ளஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸ். பல புதுமுகங்களை நமக்கு அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இயக்குனர்களாக இருக்கட்டும், ஹீரோவாக இருக்கட்டும், அண்ட் ஆல்சோ இனோவேஷனுக்கும் பேர் போனவங்க. கிட்டத்தட்ட 177 படங்கள், 55 டிவி சீரியல்ஸ்னு தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு ரீஜனல் லாங்குவேஜஸில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே, எனக்கு ஏவிஎம் அப்படின்னு சொல்கிறப்போ ஞாபகம் வர்றது என்னென்னா அந்த குளோபல் உருண்டை தான். ஏன் அப்படின்னா வந்து எந்த ஃபிலிமாக இருக்கட்டும், சென்னை பற்றின ஃபிலிமோ இல்லை வந்து சினிமா எடுக்கிறவங்கள பற்றின ஒரு கதையை காட்டுறதுனாலும் அந்த மாண்டேஜஸில் கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று வந்து சென்ட்ரலு, இன்னொன்று வந்து அந்த குளோபல் உருண்டை. புதுசாக சென்னை வரவங்க கூட அங்கே போய் ஃபோட்டோ எடுக்கணும், அங்கே போய் அதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ஏவிஎம் வந்து சில இனோவேஷன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த அதர் லாங்குவேஜஸ் ஃபிலிம்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து தமிழில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து இவங்க தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க. Jawaharlal Nehru gold medal for best children film award கூட இவங்க ப்ரொடியூஸ் பண்ண ஒரு படத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவாஜி ரிலீஸ் ஆனப்போ அதுதான் வந்து ஹை பட்ஜெட் ஃபிலிம். அந்த படத்தில் தான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக டால்பி 3D sound system கூட யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அதே மாதிரி ஏவிஎம் மூவிஸில் வந்து 5 சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து டைரக்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. யாருன்னா அண்ணாதுரை, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் என்டி ராமாராவ். இப்போ ஏவிஎம் ஸ்டுடியோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில் ஸ்டார்ட் பண்ணப்ப பவர் சப்ளை இல்லை அப்படிங்கிறதுனால காரைக்குடியில் ஒரு ரெண்டலுக்கு வந்து ஒரு ஸ்டுடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கு பக்கத்துலேயே சின்ன குடிசையெல்லாம் போட்டு அங்கே தான் ஆர்டிஸ்ட்லாம் வந்து தங்குவாங்களாம். என்னதான் காரைக்குடியில் ஸ்டுடியோ இருந்தாலும் அதுக்கான திங்ஸ் எல்லாம் சென்னையிலேருந்து தான் வந்து இந்த ட்ரெயினில் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி ஏவிஎம் வந்து ஒரு பெரிய மித்தை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. என்னன்னா சிவாஜியோட சாந்தி டாக்கீஸ்ல சிவாஜியோட படமே வந்து ரிலீஸ் ஆகாது. ஏன்னா அப்ப வந்து அந்த தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் கமர்ஷியலா வந்து சக்சஸ் ஆகல அப்படிங்கிறதுனால அங்க எந்த படமும் ரிலீஸ் ஆகல. ஆனா வந்து இவரோட படத்தை அங்க ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாவ மன்னிப்பு அப்படிங்கிற படத்தை அந்த தியேட்டர்ல தான் ஏவிஎம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது வந்து கிட்டத்தட்ட 175 டேஸ் வந்து ஓடுனதா சொல்றாங்க.
ஓகே, இதே மாதிரி நான் ஒன்று பார்த்தேன். விசு அவர்கள் வந்து சம்சாரம் அது மின்சாரம் படத்தை பற்றி ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். இந்த படத்தோட கதையை போயிட்டு நான் சரவணன் அவர்கள்ட்ட சொல்லும்போது, இந்த படத்தோட ஹீரோ யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்டார். நான் நினச்சேன் என்ன சொல்லுவார், இல்லை ரகுவரனை சொல்லுவார் அப்படின்ற மாதிரி நினச்சேன். இல்லை, இந்த வீடு தான் ஹீரோ, இந்த வீடு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் கழிச்சு வாங்க அப்படின்றாரு. பார்த்தா புதுசாக வந்து ஒரு வீடே கட்டி அந்த வீட்டில் தான் வந்து ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வீடை வந்து ரெண்டலுக்கு விடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் வந்த பட்ஜெட்டை விட இந்த ரெண்டலில் வந்த பட்ஜெட் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதா அவர் சொல்லியிருப்பார்.
ஓகே, விஜய் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 33 இயர்ஸ் ஆகுது. அவர் டைரெக்டாக தமிழ் படங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காரு அப்படின்னாலும் அவரோட ஃபேன் பேஸ் வந்து ஒரு வேர்ல்டு வைடுன்னே சொல்லலாம். அவருடைய கடைசி படம் கூட அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ வந்து அவர் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷனில் வந்து ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருக்காரு. அது வந்து 2009 ரிலீஸ் ஆன வேட்டைக்காரன்.
வேட்டைக்காரன் அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு பர்சனல் ஃபேவரட்னு சொல்லலாம். ஆனால் மிக்சடு ரிவ்யூ தான் வந்துச்சு. என்னதான் மிக்சடு ரிவ்யூஸ் வந்தாலுமே 100 நாள் கிட்ட படம் ஓடிச்சு. வேட்டைக்காரன் படத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸ் ரவி அப்படின்ற கேரக்டரில் ஃபுல் ஆக்ஷன் மோடில் விஜய் வந்து சுற்றிட்டு இருந்திருப்பார். நீங்கள் 2003க்கு முன்னாடி இருக்க ஃபிலிம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து இந்த family orient films, sentimental films இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தார். 2003ல் வந்து திருமலை ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கில்லி, திருப்பாச்சி, சிவகாசி அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் கமர்ஷியலாக ஆக்ஷன் மோடில் இறங்கிட்டாரு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா, எனக்கும் வந்துட்டு ஈவன் தோ ஸ்டோரி இருந்தாலும் விஜய் படங்கள்ல கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் அப்புறம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு ஒரு மாதிரி மாசா காட்டுறாங்க அப்படின்னு தான் எனக்கும் ஃபீல் ஆகுது. ஆக்சுவலா இந்த மாதிரி பார்க்கும்போது விஜயும் சிம்ரனும் வந்துட்டு ஆல்தோட்ட பூபதி பாட்டுல வந்து ஆடுவாங்க. அப்போ வந்து பயங்கர எல்லாருமே வந்து பயங்கர ஹைப்பா சமப்பேர் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நான் நினைச்சேன் அவங்க டான்ஸ்னாலதான் அப்படி சொல்றாங்க அப்படின்னு நான் வந்து நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்க ரெண்டு பேரும் நடிச்ச பழைய படங்கள் துள்ளாத மனம் துள்ளும், பிரியமானவளே அதெல்லாம் பார்க்கும்போது சே இந்த பாரே பயங்கரமா இருந்திருக்காங்க. ஒரு மாதிரி அந்த கதையில அந்த படத்துல எல்லாம் விஜய் அப்படியே வேற ஃபேஸ்ல பாக்குற மாதிரி இருந்துச்சு. இப்ப இருக்கிற விஜய்க்கும் அப்ப இருக்கிற விஜய்க்கும் பயங்கர அந்த ஃபேஸ் டிஃபரன்ஸே வந்து பயங்கரமா தெரியுது. அந்த மாதிரி வந்து விஜயோட படங்கள்ல வந்து அவரோட டயலாக்ஸா இருக்கட்டும், அவரோட இசையா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு மாதிரி பீக்ல இருக்குன்னே சொல்லலாம். எல்லாமே இவருக்கு அப்படியே சூட் ஆகுது. அண்ட் ஆல்சோ இவருக்காகவே போட்ட மாதிரி இருந்து அந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய டைலாக்ஸ் பிடிக்கும். இப்ப ரீசெண்டா அப்படியே விஜய் டைலாக்ஸ் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு டக்குன்னு ஞாபகம் வருது வந்து தெறி படத்துல வந்துட்டு அந்த செத்து போனோடனே அவர் வந்து கேட்பாரு, என் பையனை கொன்னது யாரு யாருன்னு சொல்லு, அவனுக்கு வந்து மரணத்தை விட மோசமான தண்டனையை நான் தரணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்லுவாரு, யாரா வேணா இருக்கலாம் சார், பப்ளிக்கா இருக்கலாம், ப்ரெஸ்ஸா இருக்கலாம், அவன் ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், அண்ணன் போலீஸா இருக்கலாம், அந்த போலீஸோட பேர் விஜய்குமார் ஐபிஎஸ். அது வந்து அப்படியே சில்லறை செதற விடுற மாதிரி ஒரு மாசான டைலாக்னே வந்து சொல்லலாம். எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட்.
ஓகே, நீங்கள் வந்து சில்லறையை சதற விட்டது அப்படின்னோனையோ எனக்கு ஒரு சீன் ஞாபகம் வருது. அந்த கத்தி படத்தில் வந்து பவர் பாக்ஸ் ஃபைட் சீன் இருக்குல்ல, அது வந்து எனக்கு பயங்கர ஃபேவரட். இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது கூட ஒரு மாதிரி அந்த சீன் வந்து ரொம்ப நார்மலாக இருந்தது. ஐடியாலஜி சூப்பரு. அந்த சீனை வந்து பிஜிஎம் இல்லாமல் உங்களால் பார்க்க முடியாது. அந்த இடத்துல வந்து பிஜிஎம் எவ்வளோ முக்கியம் அப்படின்றது வந்து புரிஞ்சுது. அந்த பிஜிஎம் போட்டப்போ அனிருத்க்கு வந்து 20 வயசு. அந்த 20 வயசில் வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து இவரை நம்பி கொடுத்தது வந்து ஒர்த்து அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ரீசெண்டாக நடந்த ஏதோ ஒரு ஸ்டேஜில் கூட சொல்லியிருப்பார், 20 வயசில் வந்து என்னை நம்பி கொடுத்தாரு, அதுக்கு வந்து thank you அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார்.
ஓகே, எனக்கு தெரிஞ்சு ஏஆர் முருகதாஸ் விஜய் காம்போ வந்து ஒரு சூப்பர் காம்போனே சொல்லலாம். மூணுமே வந்து ஒரு மாதிரி ஸ்டோரி ஓரியன்டாக ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. பெஸ்ட் வந்து துப்பாக்கி அஃப்கோர்ஸ். அதில் வந்து அப்படியே விஜய் வந்து வேற ஃபேஸில் விஜய்க்கு ஈக்குவலாக அந்த வில்லனுக்கும் வந்து ஸ்பேஸ் கொடுத்து பயங்கர ஹிட்டு, சூப்பரான படம் துப்பாக்கி. அதுக்கப்புறம் கத்தி, அதுக்கப்புறம் வந்து சர்க்கார். சர்க்கார்லேயே வந்து விஜய் வந்து இந்த பொலிட்டிக்கல் ஹிண்ட்லாம் கொடுத்துட்டாரு அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். அது வந்து சர்க்காருக்கு அப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக அவரோட ஆடியோ லான்ச்சாக இருக்கட்டும், அவரோட படங்கள்ல வர டயலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு மாதிரி பொலிட்டிக்கல் ஹிண்ட் கொடுத்துட்டே இருந்தார் வரப்போறதா. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு காரணம் வந்து இந்த படங்கள் மட்டும் கிடையாது, இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கு அவர் பட்ட கஷ்டமும் நினைக்கிறேன். ஸ்டார்டிங் ஃப்ரம் தலைவா, தலைவா படத்துலேருந்து ஒரு மாதிரி அவரோட படம் ரிலீஸ் ஆகுதுனாலே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால அவர் வந்து அப்பயே ஹிண்ட் கொடுத்துருக்காரு, நமக்கு இப்போதான் ரியலைஸ் ஆகுதோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவரோட கடைசி படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துட்டாரு. அதுவும் ரிலீஸுக்கு ரெடி ஆகிட்டே இருக்கு. அண்ட் அதை முடிச்சுட்டு ஃபுல் டைம் பொலிட்டீஷியனாக வந்து விஜய் வந்து நம்ம பார்க்க போகிறோம் இனிமே.
ஓகே, விஜய் அவர்கள் வந்து மூவியில் என்ன மாதிரி கிளாஸாக மாஸாக இருந்தார் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அரசியலில் என்ன பண்ண போகிறாரு அப்படின்றத வந்து கண்டிப்பாக வெயிட் பண்ணி நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா செய்திகளோட வரும் வாரங்களில் உங்களை வந்து சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் எங்களுடைய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் எங்களோட இணையமான tnctamil.comலையும் இணைஞ்சிருங்க. நான் ஸ்ருதி பாலசுப்ரமணியன்.
நான் மனோஜ்.